Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம பியூர் ஐம்பொன்னில் பேங்கிள்ஸ் பார்த்துட்ருக்கோம். மிக்சடு கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூர் ஐம்பொன் பேங்கிள். சைஸ் வந்து two point four six eight and ten வரைக்குமே இருக்குது. ஒன் பேர் எடுத்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவே நாலு வளையலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். இந்த பேங்கிளுக்கு ஒரு ஜோடிக்கு ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச க டிசைனை ஒரு ஃபோட்டோ, ஐ மீன் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குறதுலாம் வந்து ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற வளையல் flower type, S type, mango டைப்புன்னு நிறையா காட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நிறைய பேங்கிள்ஸ் காட்டியிருக்கேன். பியூர் ஐம்பொன் பற்றி நான் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ரெகுலராக கையில் போட்டே இருக்கணும், தண்ணி புழங்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம பாடி ஹீட்டை அப்சர்வ் பண்ணிவிட்டு அது நல்லாவே க்ளோ கொடுக்கும். நல்லா ஒரு கோல்டு கலருக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம போடும் போது கையில் இருக்கிற அந்த ஹீட்னால கலர் சேஞ்ச் ஆகும். ஆனால் தண்ணி புழங்க புழங்க உங்களுக்கு ஒரு நல்ல கலர் வந்துடும். இதுவே வந்து கவரிங் பேங்கிள்ஸாக இருந்துச்சு, பாலிஷ் பண்ணனதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் தண்ணி படக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. தண்ணி பட்டாவே கலர் மாறிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐம்பொன் பேங்கிளுக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இல்லை இன்னும் எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக க்ளோ ஆகணும் அப்படின்னா லைட்டான வெது வெதுன்னு ஹாட் வாட்டரில் லெமன் கொஞ்சம் போட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா பச்சை தண்ணியில் அலசிட்டு ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சிங்கனாவுமே நல்லா க்ளோ கொடுக்கும். அது இல்லாமல் நீங்கள் திருநீர் போட்டுமே நல்லா துடைக்கலாம். இதுவுமே வந்து ஃப்ளவர் வச்ச மாதிரி கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஒன் பேர் வந்து ஐநூற்றம்பது ரூபா வரும். இதுலேயுமே எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ரூபி, ஃபுல் ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. கையில் போட்டே இருக்கலாம், லைஃப் டைம் கேரண்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி பக்காவே இருக்கும். நம்ம போட்டே இருக்கலாம், கையை உறுத்தாது. பட் என்னன்னா டெய்லியுமே தண்ணி புழங்குற மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி பட பட தான் உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா அம்மன் ஃபுல்லாக அம்மன் லட்சுமி வச்ச மாதிரி வளையல். இது ஐம்பொன் கிடையாது, நார்மலானது தான். முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். டெம்பிள் டிசைன் சொல்லுவாங்க. கல்லுமே இதில் இருக்குது. டூ பாயிண்ட் சிக்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நல்லா கோல்டு டிசைன் தான். இதுவுமே ஆன்டிக் கலரில் வரும் உங்களுக்கு. முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சைஸ் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ டூ பாயிண்ட் சிக்ஸ் அவைலபிளாக கை அளவு இருக்கிறவங்க மட்டுமே ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இப்போ நான் பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான ஜிமிக்கி, மயில் ஜிமிக்கி. கீழே ஃபுல்லாக வந்து முத்தாட்டுற மாதிரி இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு காட்டுனது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருந்தேன். இது எல்லாமே நைன்ட்டி நைன் தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் எவ்வளோ கம்மல் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சிங் சிங்கிள் ஷிப்பிங் ஷிப்பிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காட்டின வளையலோடு சேர்த்து எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த ஜிமிக்கி, அது ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ ஷிப்பிங் கொரியர் சார்ஜ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் கீழே வந்து முத்து நல்லா கட்டின மாதிரி இருக்கும். கலர்ஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரேர் கலர்ஸ். நம்ம ட்ரெஸ்ஸு இந்த கலரில் இருக்கும், பட் மேட்சிங்காக இயரிங் கிடைக்காது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்கும். ரேர் கலர்ஸாக தூக்கிட்டு வந்திருக்கோம். பீகாக் மேலே ஃபுல்லாக இருக்குது. மீடியம் சைஸ் என்னோடய விரலில் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ சைஸ் உங்களுக்கு கிளியராக தெரியும். நல்ல அழகான கலர்ஸ் இது எல்லாமே. லைட்டு ஒரு ராமர் க்ரீன் மாதிரி இருக்குது. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் எடுத்துட்டிங்கன்னா அது கூட எடுக்கும்போது வெறும் நைன்டி நைனில் வாங்கிக்கலாம். இதில் ஆஷ் கலர், ஆஷ் கலரில் ரொம்ப நமக்கு கிடைக்கிற இப்போ காட்டின எல்லா கலருமே ரேர் கலர் தான். இந்த மாதிரி கலரில் நம்மகிட்ட ட்ரெஸ் இருக்கும், பட் நமக்கு வந்து அதுக்கான மேட்சிங் கலரில் இயரிங் கிடைக்காது. அந்த மாதிரி கலர்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் வேணுன்னா கூட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட கொடுத்துட்ருக்கோம். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் இதை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட மினிமம் ஒன் கேஜி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம டோர் டு டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா நல்ல அழகான எல்லோ கலரு, டார்க்காக இருக்காது, லைட் கலரில். இதுவுமே வந்து உங்களுக்கு ஜிம்கா, ரிங் ஜிம்கா வெறும் நைன்டி நைன் மட்டும்தான். சில்வர் கலரில் வர்ற மாதிரி இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நைன்ட்டி எயிட் பர்சன்ட் பேர் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோஸுமே உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். உடனுக்குடன் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.